சீமான் வீட்டு பாதுகாவலரிடம் சாதி பெயர் சொல்லி திட்டியதாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் உண்மையிலேயே அவர் அப்படி கேட்டாரா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுது. அதனுடைய உண்மை தன்மையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உண்மையிலே அங்க என்ன நடந்தது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். நடிகை விஜயலட்சுமி அளித்த புகாரை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் வளசரவாக்கம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதற்காக விசாரணைக்கு ஆஜராக சீமானின் நீலாங்கரை வீட்டில் காவல்துறையினர் நேற்று சம்மனை ஒட்டி சென்றனர். ஆனால் சம்மன் உடனடியாக கிழிக்கப்பட்டது. இது தொடர்பாக விசாரிக்க சென்ற போலீசார் மீது சீமான் வீட்டு பாதுகாவலர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அவரையும் சம்மன் கிழித்த நபரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். பாதுகாவலரிடமிருந்து துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்படும் போது எடுக்கப்பட்ட வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. இந்த நிலையில் சீமான் வீட்டு பாதுகாவலரை கைது செய்து வாகனத்தில் ஏற்றும் போது நாடார் தானே நீ, நாடார் தானே நீ என்று இன்ஸ்பெக்டர் சாதியை கேட்டதாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் அண்ணன் சீமான் வீட்டில் பணி செய்த பாதுகாவலரை வம்படியாக வம்பிழுத்து அடித்ததும் இல்லாமல் சாதி பெயர் குறிப்பிட்டு காவல்துறை ஆய்வாளர் கேட்க வேண்டிய அவசியம் என்ன? அவர் சொல்லிய சாதி எப்படின்னா அழிப்பீங்களா? சாதி ரீதியாக செயல்படக்கூடிய இவர் எப்படி நடுநிலையாக இருப்பார் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருந்தார். இதற்கு பல்வேறு எக்ஸ் வலைதள கணக்குகளிலிருந்து அதே சாதி பெயரை குறிப்பிட்டு பல்வேறு விமர்சனங்கள் வெளிவந்திருக்கிறது. உண்மையில் கைது செய்யப்பட்டவரின் சாதியை இன்ஸ்பெக்டர் கேட்டாரா என்பதன் நம்பகத்தன்மையை சரிபார்க்க எங்களுடைய குழு களத்தில் இறங்கியது. முதலில் வைரல் வீடியோவை பார்த்தோம். நாடார் என்ற வார்த்தை எங்கேயும் ஒலிக்கவில்லை அப்படிங்கிறத உறுதி செய்கிறோம். பாலிமர் செய்திகள் யூடியூப் பக்கத்தில் வெளியிட்ட லைவ் வீடியோவையும் கவனித்தோம். அதில் வாகனத்திற்கு வர மறுக்கும் பாதுகாவலரை பார்த்து விளையாடாத, நீ விளையாடாத அப்படின்னு சொல்வதை தான் கேட்க முடிந்தது. வாகனத்தில் உள்ளே ஏற்ற முயல நான் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் என்று கூறுகிறார் பாதுகாவலர். அதற்கு ஏய் லூசு என்று இன்ஸ்பெக்டர் திட்டுவதை காண முடிந்தது. தந்தி டிவி யூடியூப் சேனலில் வெளியிட்ட வீடியோவிலும் போலீஸ் மேல கை வைக்கிற லூசு விளையாடாத அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் பேசுவதை தான் கேட்க முடிகிறது. நாடார் என்ற சாதி பெயரை வீடியோவில் எந்த இடத்திலும் சம்பவத்தின் போது அவர் உச்சரிக்கவில்லை. மேலும் தமிழக அரசின் தகவல் சரிபார்ப்பகம் தனது எக்ஸ் பக்கத்தில் காவல் ஆய்வாளர் சாதி பெயரை சொன்னதாக பரப்பப்படும் வதந்தி என்ற தலைப்பில் வைரல் தகவல் பொய்யானது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த ஆதாரங்கள் மூலம் விளையாடாத, நீ விளையாடாத அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கோபமாக கூறுவதை திரித்து தான் குறிப்பிட்ட சாதி பெயரை சொல்லி கேட்டதாக சமூக வலைதளங்களில் வதந்தியை பரப்புகிறார்கள் அப்படிங்கிறத எங்களுடைய சஜக்குழு உறுதி செய்கிறோம்.
ஏய் பைத்தியக்கார பையல, போலீஸ் கிட்ட கை வைக்கிற லூசு. விளாடாத, விளாடாத நீ. ஏன் போன வச்சில அவன எக்ஸ் சர்வீஸ் பண்ற நீ என்ன பண்றியா?
என்னாச்சு?
ஏய், போடா, ஏறுடா.